ஹலோ கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சேனலில் ரொம்ப நாளாகவே இந்த தோருக்கும் சூப்பர்மேனுக்கும் சண்டை வந்தால் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்ற கேள்வியை நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டினியூவாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் தான் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்முடைய சூப்பர்மேன். ஸோ இந்த சூப்பர்மேனோட பவர்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்கும், இவர் எந்த அளவுக்கு டேஞ்சரான ஒரு சூப்பர் ஹீரோ அப்படிங்கிறத சிம்பிளாக பார்த்துடலாம். ஸோ சூப்பர்மேன் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய ப்ரீ கிரைசிஸ் சூப்பர்மேன் இருக்கார் பார்த்தீங்களா. ஸோ அவரை வந்து நம்ம பிரைம் எர்த்தில் கூடிய சூப்பர்மேனாக எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி அந்த நியூ எர்த் 52ல் வரக்கூடிய சூப்பர்மேனையும் பார்த்தீங்கன்னா பிரைம் எர்த்தில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்மேனை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதன்படி பார்க்கும்போது இந்த ப்ரீ கிரைசிஸ் சூப்பர்மேன் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாத ஒரு சூப்பர்மேன் வேர்ஷன் அப்படின்னு கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட நிறையா மீம்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு சங்கிலியால் எக்கச்சக்கமான கிரகங்களை கட்டி இழுத்துட்டு போகிறது, அப்புறம் வந்து அந்த லைட் ஸ்பீடை விட பல்லாயிரக்கணக்கான பல மில்லியன் பல ட்ரில்லியன் மடங்கு பார்த்துட்டிங்கன்னா வேகமாக பறந்து அங்கே வந்து ஒரு வாய்டை உருவாக்கி அப்புறம் ஸ்பெக்சரை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரே தும்மல்ல, இது வந்து சூப்பர் ஸ்னீஸ்னு சொல்லுவாங்க, அந்த தும்மல்ல பார்த்தீங்கன்னா ஒரு யூனிவர்ஸையே அழிச்சது. ஒரு யூனிவர்ஸ்னா எந்த அளவுக்கு பெருசாக இருக்கும்னு நினச்சி பாருங்க. ஸோ அதை போயிட்டு ஒரு தும்மல்ல போயிட்டு நம்ம சூப்பர்மேன் அழிச்சிட்டாரு அப்படின்னு மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான கிரகங்களை பார்த்துட்டிங்கன்னா ஒரு போக வேகத்திலேயே அது செம ஸ்பீடாக ட்ராவல் பண்ணி போறார்ல அதுலேயே அழிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய சூப்பர்மேனை ஒரு கடவுளை விட அதிக பவர் இருக்கிற ஒரு கேரக்டராக பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட்டு அந்த காமிக்ஸில் காமிச்சிருப்பாங்க. ஸோ ஏகப்பட்ட பவர் இருக்குங்க. அது அவருடைய அந்த லேசர் விஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹீட் விஷனு. ஸோ அதை யூஸ் பண்ண டைம்லேயே பார்த்துட்டிங்கன்னா சூரியனை விட பல்லாயிரக்கணக்கான மடங்கு வந்து பவர் அதுலேருந்து வெளிப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாமல் அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஓவர் பவரான ஒரு கேரக்டராக நம்ம சூப்பர்மேனை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து காமிக்ஸில் காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிற கேரக்டரை வந்து டிஃபீட் பண்ணோம் அப்படின்னா இவரை விட இன்னும் பவர்ஃபுல்லான வில்லன்ஸ் வேணும். ஸோ அப்படிப்பட்ட வில்லன்ஸ் எப்படி உருவாக்குறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பார்த்துட்டிங்கன்னா இவரோட பவர் வந்து கம்மி பண்ண ஆரம்பிச்சாங்க. இவருக்கு ஏகப்பட்ட வீக்னஸ் இருக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த கிரிப்டனைட்டு, மேஜிக் பவர்ஸு, சவுண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர்மேனோட வீக்னஸ் அப்படின்னு சொல்லி காமிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம சூப்பர்மேன் வந்து ரொம்ப கம்மியான பவர் லெவலில் இருக்கிற கேரக்டராக கொண்டு வந்தாங்க. அதாவது பல்லாயிரக்கணக்கான கிரகங்களை அப்படியே இழுத்துட்டு வந்தார் பார்த்தீங்களா அந்த சங்கிலியில். ஸோ அந்த பவர்லேருந்து ஒரு கிரகத்தை இவர் இழுக்கிறதுக்கே பார்த்துட்டிங்கன்னா நம்ம சூப்பர்மேனு, அப்புறம் ஃப்ளாஷு, ஒரு பக்கம் வந்து நம்ம Martian Manhunter, Spiderman, நம்ம பேட்மேனு. ஸோ ஸ்பைடர்மேனை பற்றி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுனால அவர் பேருமே லிஸ்ட்டில் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேரக்டர்ஸோட ஹெல்ப் இருந்தால் தான் ஒன் ரூமெல்லாம் சேர்ந்தா பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிரகத்தை வந்து நம்ம சூப்பர்மேனுக்காக இழுத்து கொடுத்தாங்க அப்படின்லாம் காமிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்த சூப்பர்மேனுக்கும் ஸோ அதுக்கப்புறம் நம்முடைய சூப்பர்மேனோட பவர் கம்மி பண்ணதுக்கும் நிறைய விஷயங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாறிடுச்சு.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சூப்பர்மேன் பார்த்துட்டிங்கன்னா நியூ எர்த் 52ல இருக்கும்போதே என்ன பண்ணார் அப்படின்னா பல ட்ரில்லியன் மடங்கு ஹெக்டிலியன் தான் தாண்டி போயிடுச்சு. அந்த அளவுக்கு வெயிட்டை பார்த்துட்டிங்கன்னா தன்னோட ஒத்த கையில வந்து லிஃப்ட் பண்ணி காமிச்சிருப்பாரு. இது பார்த்தீங்கன்னா பூமியில இருக்கிற வெயிட்டை விட பல மடங்கு அதிகம், ஒரு 2 பூமியோட வெயிட்டை விட அதிகம் அப்படின்னு சொல்லி நியூ எர்த் 52லையும் காமிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சூப்பர்மேனோட ஸ்பீட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நம்மளுடைய ஃப்ளாஷை விட அதிகம் அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. ஆனால் ஃப்ளாஷ் பார்த்தீங்கன்னா காமிக்கில் இன்னொரு ஸ்பீடை வந்து அச்சீவ் பண்ணியிருக்காரு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட் ஸ்பீடை விட அவருமே ட்ரில்லியன் மடங்கு வந்து ரொம்ப வேகமாக ஓடி போய் அந்த விஷயத்தெல்லாம் மாற்றிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நம்ம சூப்பர்மேன் காமிக்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த வித லாஜிக்குமே இல்லாத, அதே நேரத்தில் எந்த விதமான லிமிட்டுமே இல்லாத ஒரு கேரக்டராக பார்த்தீங்கன்னா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு சூரியன்ல என்னென்ன பவர் கிடைக்குது. ஸோ அந்த சூரிய பவரை எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்றாரோ அந்த அளவுக்கு அடுத்த எவல்யூஷனை ரீச் பண்ணுவாரு. கோல்டன் சூப்பர்மேன் இல்லைன்னா 1 மில்லியன் பிரைம் சூப்பர்மேனாக மாறிடுவாரு அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா சூப்பர்மேனை ஒரு காட் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இவருக்கு நிறைய வீக்னஸ் இருந்தாலும் அந்த வீக்னஸ் எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணி வந்திருக்காரு. அதாவது கிரிப்டனைட் வச்சு தானே இவர் வந்து அட்டாக் பண்ணி தோக்கடிச்சிட முடியும்னு சொல்லி காமிச்சாங்க. ஆனால் காமிக்ஸ்லையும் சரி, அதே நேரத்தில் வந்து அந்த லூயிஸ் லேன் சீரீஸ்லையுமே சரி, அது கிரிப்டனைட்டால அட்டாக் பண்ணால் கூட அதோட பவரையும் தாங்கிட்டு வந்து எனிமே அட்டாக் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. ஸோ அடுத்து வந்து magic powers. So magic powers use பண்ணால் நம்ம சூப்பர்மேனை வந்து கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. ஆனால் மேஜிக் பவர்ஸ் இருக்கிற நிறைய வில்லன்ஸ் கூடயும் நம்ம சூப்பர்மேன் காமிக்ஸில் சண்டை போட்டு அவங்கள டிஃபீட் பண்ணியிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஹீமேன் மாதிரியான கேரக்டர்ஸை சொல்லலாம். ஏன்னா ஹீமன்ட்ட மேஜிக் பவர் இருக்கும், அது கூட பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து அந்த பவர் ஸ்வாட் இருக்கும். ஸோ அந்த பவர் ஸ்வாடை வச்சு நம்ம சூப்பர்மேனோட நெஞ்சில் குத்தி கிழிச்சாலுமே அது க்ளோன்னு சொல்லி சேஞ்ச் பண்ணிட்டு அந்த ஸ்வாடு இருக்கும் போதே நம்ம ஹீமேனை பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர்மேன் டஃப் கொடுத்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சூப்பர்மேன் வந்து ஸ்பீடான கேரக்டரும் இருந்தாருன்னு சொன்னோம் இல்லையா. சொல்ல பார்த்தீங்கன்னா சவுண்ட் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம சூப்பர்மேனை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் அந்த ரெட் சன் ரெயின் சொல்லுவாங்க, அது எல்லோ சன் தான் வந்து நம்ம சூப்பர்மேனுக்கு பவர் கொடுக்குது. ஸோ அதுக்கு அகேன்ஸ்டாக ரெட் சனோட பவரை யூஸ் பண்ணால் நம்ம சூப்பர்மேனை வந்து டிஃபீட் பண்ண முடியும். ஸோ அந்த பவரையுமே ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர்மேன் அப்சர்வ் பண்ணி எனிமீஸை டிஃபீட் பண்ணியிருக்காரு. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா எல்லா சூப்பர் ஹீரோக்குமான ஒரு கடவுள், ஒரு ஹோப், ஒரு காட் ஃபாதராக நம்ம சூப்பர்மேன் இருக்கிறதுனால அவர் லிமிட்ஸை எப்பவுமே அவர் பிரேக் பண்ணிட்டே இருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இருக்கக்கூடிய வீக்னஸையும் ஓவர் கம் பண்ணி வந்துகிட்டே இருப்பாரு. இதை வந்து யாராலையுமே தடுக்க முடியாது. Because அந்த மாதிரி தான் சூப்பர்மேனோட எல்லா காமிக்ஸுமே வந்து நம்ம டிசி காமிக்ஸ்ல இருந்துகிட்டு இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டே இல்லாத, ஒரு லாஜிக்கே இல்லாத, அதே நேரத்தில் யாராலுமே டிஃபீட் பண்ண முடியாத ஒரு டேஞ்சரான சூப்பர் ஹீரோ யாருன்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் கண்ணை மூடிட்டு சூப்பர்மேனை கை காட்டலாம். ஏன்னா அவர்கிட்ட எல்லா விதமான பவர்ஸுமே இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோர். ஸோ தோர் பார்த்துட்டிங்கன்னா மார்வல் காமிக்ஸோட ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஸ்ட்ரென்த்லேயும் சரி பவர்லையும் சரி இந்த கேரக்டர் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பார். ஏன் அப்படின்னா இவர் வந்து ஒரு நார்ஸ் காட், ஒரு கடவுள் அப்படின்ற காரணத்தினால பார்த்துட்டிங்கன்னா இவருக்குள்ள எக்கச்சக்கமான ஸ்ட்ரென்த்தும் பவரும் இருக்கும். இருந்தாலும் இந்த கேரக்டருக்கு ஏகப்பட்ட லிமிட்ஸ் இருக்க மாதிரி பார்த்துட்டிங்கன்னா மார்வல் காமிக்ஸ்ல காமிச்சிருப்பாங்க. அதாவது இவர்கிட்ட எக்கச்சக்கமான ஸ்ட்ரென்த் இருந்தாலுமே ஒரு கிரகத்தை வந்து இவர் எந்த இடத்துலையுமே மூவ் பண்ண மாதிரி காமிச்சதில்லை. இருந்தாலும் இந்த பூமியவே கண்ட்ரோல் பண்ணி அதை தன்னோட வாளால சுத்துற அளவுக்கு வந்து இந்த வேர்ல்டு சர்பன் இருக்கும். ஸோ அந்த வேர்ல்டு சர்பனை பார்த்துட்டிங்கன்னா இவர் தனியாலா சண்டை போட்டு தோக்கடிச்சு பூமியிலேருந்து தூக்கி எறிஞ்சிருப்பாரு.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹல்க் மாதிரி ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கூடலாம் ஃபைட் பண்ணி சில இடங்கள்ல இவர் வின் பண்ணியிருக்காரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தோருக்கு வந்து ஹேமரோட இல்லைனா ஏதாச்சும் ஒரு வெப்பனோட ஹெல்ப் தேவைப்படும். அதே நேரத்தில் பவர்ஸை யூஸ் பண்ணியும் அவங்கள அட்டாக் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் ஸ்ட்ரென்த்தை மட்டுமே யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான கேரக்டராக இருந்தாலுமே நம்ம தோரால் அவ்வளோ சீக்கிரம் டிஃபீட் பண்ண முடியாது. குறிப்பாக நம்ம ஹல்க்கு. ஸோ ஹல்க் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்தை மட்டுமே நம்பி சண்டை போடக்கூடிய கேரக்டர். ஸோ இந்த கேரக்டரால் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தோரை ஈஸியாக வந்து நாக் அவுட் பண்ணவும் முடியும், டிஃபீட் பண்ணவும் முடியும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட காமிக்ஸில் காமிச்சிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தோரோட வெப்பனையை பார்த்தீங்கன்னா சில இடங்களில் இந்த ஹல்க் வந்து உடச்சி போடுற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. ஸோ பவர் என்னதான் அதிகமாக இருந்தாலும் அந்த பவரை வச்சுக்கிட்டு நம்ம தோரால் நம்ம ஹல்கை கூட பார்த்தீங்கன்னா சில இடங்களில் டிஃபீட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. என்னடா தோரை போட்டு இப்படி வாடுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலி அந்த மாதிரி தாங்க காமிக்ஸில் காமிச்சிருக்காங்க. அதை நம்ம சூப்பர்மேன் வந்து ஒரு ஏலியனாக இருந்தாலும் அவர் வந்து ஒரு காட் மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த பக்கம் நம்ம தோர் வந்து ஒரு காடாகவே இருந்தாலும் அவரை வந்து ஒரு ஏலியன் மாதிரி தான் ட்ரீட் பண்ணியிருப்பாங்க. இவங்க நினச்சிருந்தா எப்படி வேணாலும் தோருக்கு பவர்ஸை கொடுத்துருக்கலாம். ஸோ தோர் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே பல்லாயிரக்கணக்கான டன்ஸை வந்து அசால்ட்டாக லிஃப்ட் பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாரு அப்படின்லாம் காமிச்சிருக்கலாம். ஆனால் எப்பவுமே தோரை வந்து ஒரு லிமிட்குள்ளேயே தான் வச்சிருப்பாங்க. அவரை யாராலையும் டிஃபீட் பண்ண முடியும். அவர் கடவுளாக இருந்தாலும் அந்த வாரியர் மேட்னஸ்ங்கிற பவர் அவர் ரீச் பண்ணாலும் எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மாரல் காமிக்ஸில் காமிச்சிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தோரும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண கேரக்டர் கிடையாது. ஏன்னா அவருமே நிறையா பவர்ஃபுல்லான வில்லன்ஸை டிஃபீட் பண்ணியிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு நம்ம கேலக்டஸ் மாதிரியான காஸ்மிக் பீயிங்கை டிஃபீட் பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நிறையா பவர்ஃபுல்லான வில்லன்ஸ், எக்ஸாம்பிளுக்கு நம்ம சர்ட்டரை சொல்லலாம், மொபிஸ்டோவை சொல்லலாம், அப்புறம் வந்து நம்ம கோஸ்ட் ரைடரை சொல்லலாம், அப்புறம் வந்து நம்ம ஹல்கை சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நிறையா ஸ்ட்ராங்கான super heroes and super villains எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்வல் டிசி காமிக்ஸில் இருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டிங்கன்னா நம்முடைய தோர் வந்து டிசிக்கும் மார்வலுக்குமான கிராஸ் ஓவர் நடந்துச்சுல, அதில் கூட சண்டை போட்டிருப்பாரு. எக்ஸாம்பிளுக்கு நம்ம டூம்ஸ்டே இருக்குல்ல, அது கூடயே நம்ம தோர் வந்து காமிக்ஸில் சண்டை போடுற மாதிரி கிராஸ் ஓவரில் காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தோரும் சாதாரண கேரக்டராக டிசைன் பண்ண படலை இருந்தாலும் இவருக்கு எக்கச்சக்கமான லிமிட்ஸும் அதில் ஸ்ட்ரென்த் பவர்லாம் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்க மாதிரி தான் பார்த்தீங்கன்னா காமிக்ஸை படிக்கும்போது உங்களுக்கே தெரியும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு வச்சுங்க, காட் த காட் புச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வந்திருப்பாரு. ஸோ இந்த கேரக்டரை ஓல்டு கிங் தோராலே டிஃபீட் பண்ண முடியாது. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஓடின் ஃபோர்ஸ் மாதிரியே தோர் ஃபோர்ஸோட பவர் இருக்கும், ஸ்ட்ரென்த்து, ஸ்டாமினா, ஸ்பீடு எல்லாமே இருக்கும். இவ்வளவு இருந்துமே இந்த காட் த காட் புச்சரை அந்த ஓல்டு கிங் தோரால தனியாக சமாளிக்க முடியாம பல வருஷங்கள் ஒளிஞ்சிருப்பாரு அவர்கிட்ட பயந்து. அப்பதான் காட் மாமா பார்த்துட்டிங்கன்னா இந்த கேரக்டர் உருவாக்கும் போது வேற வேற டைம்ல இருக்கிற இன்னும் ரெண்டு பேர் தோர் வருவாங்க. ஸோ அந்த தோர்லாம் ஒன்னா சேர்ந்தா இந்த காட் த காட் புச்சரை டிஃபீட் பண்ண நம்ம ஓல்டு கிங் தோருக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இவங்க நினைச்சிருந்தா நம்முடைய காட் த காட் புச்சரை ஓல்டு கிங் தோரே தனியாக சமாளிச்சு டிஃபீட் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கு பதிலாக வேற டைம்ல இருக்கிற தோர்லாம் ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் காட் த காட் புச்சரை நம்ம தோரால டிஃபீட் பண்ண முடியும் அப்படின்னு காமிச்சு அந்த இடத்துலையுமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஓல்டு கிங் தோரை லைட்டாக வாரி விட்டுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட இடங்கள்ல நம்ம தோரோட பவர்ஸ்க்கு நிறையா லிமிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஸ்ட்ரென்த் லெவல்லையும் சரி பவர் லெவல்லையும் சரி நிறைய பேர் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய தோருக்கு பயங்கரமாக டஃப் கொடுத்து அவரை டிஃபீட் பண்ணணும்னு செஞ்சிருக்காங்க. அப்படின்னா சூப்பர்மேனை யாருமே டிஃபீட் பண்ணலையான்னு கேட்டிங்கன்னா அவரும் டிஃபீட்டாக இருக்கார். அதை பற்றி லாஸ்ட்டாக நான் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு நம்ம தோரோட பெஸ்ட்டான ஃபீட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய வேர்ல்டு சர்பண்ட்டை தோக்கடிச்சிருக்காரு. நிறையா பவர்ஃபுல்லான காட் லைக் பீயிங் கூடிய சண்டை போட்டு அவங்களையும் டிஃபீட் பண்ணியிருக்காரு. Warrior of madness power reach பண்ணும்போது ஒட்டுமொத்த மார்வல் யூனிவர்ஸையும் சர்வ் பண்ணியிருக்காரு. எல்லா சூப்பர் ஹீரோஸுமே தனியால டிஃபீட் பண்ணுற பவருமே இந்த தோர்கிட்ட இருக்கு. ஸோ இப்போதைக்கு தோரை பற்றியும் டீட்டெயிலாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தால் யார் வின் பண்ணுவாங்க, யாருக்கு ரொம்ப பவர் அதிகம் அப்படிங்கிறத சிம்பிளாக பார்த்துடலாம். ஸோ முதல்ல வந்து நம்ம ஒரு காமிக்கோட ஸ்டோரியை வந்து இங்கே எடுத்து பார்க்கலாம். அதாவது நம்ம தோருக்கும் நம்ம சூப்பர்மேனுக்குமான ஒரு சண்டை நடந்துச்சு மார்வல் vs DC அப்படின்ற ஒரு கிராஸ் ஓவர் காமிக்கில். அதில் கிடைச்ச ரிசல்ட்டை வச்சு அதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள யார் பவர்ஃபுல் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த காமிக்கில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தோரும் நம்மளுடைய சூப்பர்மேனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமாக சண்டை போடுவாங்க. ஸோ அந்த ஃபைட்டில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம சூப்பர்மேனை கிட்டத்தட்ட தோர் தோக்கடிக்கிற லெவலுக்கு போயிடுவார். ஆனால் சூப்பர்மேன் சாதாரண ஆள் கிடையாது, அவருக்குள்ள எக்கச்சக்கமான எனர்ஜி இருக்கு. அதை யூஸ் பண்ணி நம்ம தோரை டிஃபீட் பண்ணுவாரு. இவன் வந்து தோரையை ஒருத்தன் டிஃபீட் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகி பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சீனை காமிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம சூப்பர்மேன் ஒரு டயலாக் சொல்லுவார், இது வரைக்கும் நான் சண்டை போட்டதுலேயே ரொம்ப ரொம்ப டேஞ்சரான பவர்ஃபுல்லான வில்லன் தான் இந்த கேரக்டர், இவனை தோக்கடிக்கிற அளவுக்கு என்னோட ஸ்ட்ரென்த் நான் எங்கேயுமே யூஸ் பண்ணிக்கிட்டது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சூப்பர்மேனை அந்த ஒரு காமிக்ல கிளியரா மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த காமிக் ஸ்டோரியை கிளியரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம தோர் வந்து சூப்பர்மேன் அளவுக்கு பவர்ஃபுல் தான், இருந்தாலும் நம்ம சூப்பர்மேன் தான் கடைசியில வின் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. இது அப்பதான் இதான் ஃபேக்டா, இவர் தான் வந்து ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில விஷயங்கள் வந்து இதுல மாறுபடலாம். அது என்ன அப்படிங்கிறத நான் சிம்பிளா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா நம்ம சூப்பர்மேன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய ஸ்ட்ரென்த் லெவல் அப்படிங்கிறது ரீசெண்டாக அந்த காமிக் படி பார்க்கும்போது ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. காட்ஸிலா கிட்டே அடி வாங்குற அளவுக்கு தான் வந்து நம்முடைய சூப்பர்மேனோட ஸ்ட்ரென்த் லெவல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ரீசெண்டாக அந்த தோரோட காமிக்கை பார்க்கும்போது நம்ம பேனர் இருக்கார் பார்த்தீங்களா, ப்ரூஸ் பேனரோட நம்ம ஹல்க்கு, ஸோ அந்த கேரக்டரையே பயங்கரமாக டஃப் கொடுத்து டிஃபீட் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய தோர்கிட்ட பவர் இருக்கு. ஸோ ரெண்டு பேரோட ஸ்ட்ரென்த்தும் இந்த டைம்ல மேட்சாக ஒரே அளவு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பவர் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சூப்பர்மேனுக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த எல்எஸ்எனோட பவர் தேவை. அதாவது எக்ஸ்டர்னலாக ஒரு பவர் கிடைச்சா மட்டும்தான் நம்ம சூப்பர்மேனுக்கு பவர்ஸ் கிடைக்கும். மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா அவருக்குன்னு சொந்தமான பவர் கிடையாது. ஆனால் தோருக்கு அப்படி கிடையாது. அவருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு காடு, அவர் வந்து ஒட்டுமொத்த அந்த தண்டர், அது மட்டும் இல்லாமல் இந்த இடிமின்னலுக்கான கடவுள் அப்படின்ற காரணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளேயே பவர் இருக்கு. யாரோட ஹெல்ப்பும் அவருக்கு தேவையில்லை, எங்கே வேணாலும் அந்த பவரை அவரால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதையும் தாண்டி நம்மளுடைய தோருக்கு பார்த்துட்டிங்கன்னா டைம் ட்ராவல் பண்ணக்கூடிய பவருமே காமிக்ஸ்ல இருக்கும், டெலிபோர்ட் பண்ணக்கூடிய பவருமே இருக்கும். அது பைஃப்ராஸ்ட் இல்லாமல் எந்த ஒரு வெப்பனும் இல்லாமல் இவரால் டைம் ட்ராவலும் பண்ண முடியும், அதில் டெலிபோர்ட்டுமே பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கரண்ட் டைம்ல இருக்கிற தோர் அப்படின்ற கேரக்டர் பார்த்துட்டிங்கன்னா சூப்பர்மேனை விட பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டராக இருக்காரு. அவங்களோட அந்த ஃபீட்ஸ் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி தான் சொல்றேன். ஆனால் பவர் லெவல் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அந்த காமிக்ஸ் எல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூப்பர்மேன் வந்து தோரை விட ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டராக இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு காமிக்கும் ஒவ்வொரு மாதிரியான அந்த ரைட்டர் வந்து சேஞ்ச் ஆவாங்க. அப்படி சேஞ்ச் ஆகும்போது அவங்க மைண்டில் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க பவரோட டயரிங் சிஸ்டம் வந்து செட் பண்ணுவாங்க.
ஸோ அப்படி செட் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா நம்ம தோரோட பவருங்கிறது எப்போவுமே சூப்பர்மேனோட லோவாக தான் இருந்திருக்கு. ஆனால் சூப்பர்மேனோட பவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா லிமிட்ஸை ஒவ்வொரு டைமும் பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி மேலே போய்கிட்டே இருக்கு. ஆனால் தோர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஃபேஸ் பண்ண வில்லன்களை பொறுத்த வரைக்கும் புது வேர்ஷனை ரீச் பண்ணி அந்த வில்லனை டிஃபீட் பண்ணிட்டு மறுபடியும் தன்னுடைய பழைய பவர் லெவலுக்கே வந்துடுவார். ஆனால் நம்ம சூப்பர்மேன் கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்தாலும் அந்த பவரை பார்த்தீங்கன்னா அவர் எப்பவுமே வந்து தன்னுடைய பழைய ஃபார்ம்லேயே யூஸ் பண்ணுவார். அதுக்காக புது வேர்ஷன்லாம் ரீச் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு சூப்பர் ஃபிளேர் அப்படின்னு ஒரு பவர் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல நம்மளுடைய சூப்பர்மேனுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு பாடிக்குள்ள இருக்கிற எல்லா செல்லில் இருக்கக்கூடிய அந்த சன்லைட் பவர் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அந்த பவரை மொத்தமாக அப்படியே ஒரு எக்ஸ்ப்ளோடிங் பாம் மாதிரி வெடிச்சு அந்த வெடிச்ச பவர்னால பார்த்துட்டிங்கன்னா எனிமியை டிஃபீட் பண்ணுற ஒரு சக்தி பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய சூப்பர்மேனுக்கு கிடைச்சிருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்மளுடைய கோகுவோட அல்ட்ரா இன்ஸ்டிக்ட் பவர் மாதிரி. ஸோ இந்த மாதிரி பவர்ஸை பார்த்துட்டிங்கன்னா நம்ம தோருக்கு அகேன்ஸ்டாக நம்ம சூப்பர்மேன் யூஸ் பண்ணால் அவரோட ஒட்டுமொத்த பவரும் போனாலும் திரும்பி அந்த பவரை வந்து ரீகெயின் பண்ணி தன்னுடைய பழைய ஃபார்முக்கு வந்துடுவார். ஆனால் நம்முடைய தோர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கும் இந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது. வந்து வாரியர் மேன்னு சொல்லுவாங்க. இந்த பவரை யூஸ் பண்ணால் தோரோட உயிருக்கே ஆபத்துன்ற மாதிரி மாற்றி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பவர் லெவலை பொறுத்த வரைக்கும் நம்ம சூப்பர்மேனுக்கு வந்து பிளான் பண்ணி பக்காவாக எக்ஸிக்யூட் பண்ண மாதிரி நம்முடைய தோருக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணிக்கல. அதுதான் பார்த்துட்டிங்கன்னா நம்ம தோரை விட நம்ம சூப்பர்மேனை ரொம்ப பெஸ்ட்டான ஒரு கேரக்டராகவும் பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டராகவும் காமிக்குது. இன்னுமே சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்ம சூப்பர்மேனை எப்போவுமே பவர்ஃபுல்லாக காமிக்கிறாங்க. அவருக்குன்னு புது வெர்ஷன் இல்லாமல் பேசிக் ஃபார்ம்லேருந்தே அந்த பவரை வந்து அவர் கொடுத்துட்றாங்க. ஆனால் நம்ம தோருக்கு பார்த்துட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒரு புது வெர்ஷன் வந்தால் மட்டும்தான் நிறையா பவர் கிடைக்குது அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. இதுதான் வந்து நம்ம தோரை விட நம்ம சூப்பர்மேன் பவர்ஃபுல்னு சொல்றதுக்கு ஒரு முக்கியமான ரீசன். இது இன்னுமே டீட்டெயிலாக நம்ம அனலைஸ் பண்ணி போகணும்னு வச்சுங்க ரொம்ப பெருசாக போயிடும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா நம்ம சூப்பர்மேன் நிறைய காமிக்ஸ்ல வந்து சின்ன சின்ன சிம்பிளான வில்லன் கிட்டலாம் அடி வாங்குவார். அதே மாதிரி நம்ம தோர் பார்த்தீங்கன்னா நிறைய காமிக்ஸ்ல வந்து பெரிய பெரிய வில்லன் கிட்டலாம் சண்டை போட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நம்ம Superman Vs Thor அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு நார்மலாக ஒரு லைனை வந்து செட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பர்மேன் தான் பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி காமிச்சிருவாங்க. அதனால் பார்த்துட்டிங்கன்னா சூப்பர்மேன் இந்த வீடியோட வின்னராக இருக்காரு எல்லா வகையிலுமே. அது நீங்கள் பவர்ஸோடையோ இல்லை ஸ்ட்ரென்த்தோடையோ இல்லை ஃபியூச்சரோட கம்பேர் பண்ணி பார்த்தாலும் நம்ம சூப்பர்மேன் பெஸ்ட் மாதிரி தெரியும், தோர் எப்பவுமே கம்மியாக தான் தெரியும். ஆனால் ரெண்டு பேருமே ஈக்குவல் பவரில் இருக்கிற கேரக்டர் தான். எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும். அதனால் பார்த்துட்டிங்கன்னா இந்த வீடியோட வின்னர் யாருங்கிறத வந்து நம்ம காமிக்ஸை வச்சு கம்பேர் பண்ணும்போது நம்ம சூப்பர்மேனாக தான் இருக்காரு. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் மேபி நிறைய பேருக்கு வந்து கோமா இருக்கலாம். ஏன்னா நீ வந்து தோர் ரொம்ப மொக்கையாக சொல்கிறேன்னு ஆக்சுவலி காமிக்ஸ்லேயே அப்படி தான் காமிச்சிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரோட டயரிங் சிஸ்டத்தை பார்க்கும்போது நம்ம தோரும் சூப்பர்மேனுக்கு ஈக்குவலான கேரக்டர் தான் இருக்காரு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, காமிக்ஸில் வந்து நம்ம சூப்பர்மேன் தான் கிராஸ் ஓவர் காமிக் வரைக்குமே ஜெயிச்சிருக்காரு. அதனால் இந்த வீடியோட வின்னர் கண்டிப்பாக சூப்பர்மேன் தான். ஸோ நீங்கள் என்ன கேஸ் நினைக்கிறீங்க, நம்ம தோர் வந்து பவர்ஃபுல்லாக இல்லை சூப்பர்மேன் பவர்ஃபுல்லாக, ஏன் வந்து தோர் நம்ம சூப்பர்மேனோட பவர்ஃபுல் இல்லைனா எதுக்கு சூப்பர்மேன் தோரோட பவர்ஃபுல் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மாரல் டிசி பற்றின கண்டென்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.